வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது விதைக்கப்பட்ட வீரம் வீரர்களும் மதிக்கப்படும் மாமனிதர்களும் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி வந்து இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போராட்ட மாவீரன் பூலித்தேவன் அவரை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இந்த பூலித்தேவர் வந்து தமிழ்நாட்டில் தெற்கு பகுதியை சேர்ந்தவர். தெற்க திருநெல்வேலி பக்கத்தில் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோயில் வட்டத்தில் நெட் நெற்கட்டாஞ்செவல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை தலைமையாக வச்சு இவர் ஆண்டுக்கிட்டு இருந்தார். இவர் வந்து அந்த அதனுடைய பாளையக்காரர். இந்த பாளையக்காரர்னால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாளையக்காரர் தோன்றுறது எப்படின்னா, மதுரையை வந்து மதுரையை தலைமையாக வச்சு பாண்டியர்கள் ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதுலேருந்து ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே நாயக்க மன்னர்கள் மதுரையை ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆட்சி வசதிக்காக அந்த பாண்டிய மண்டலத்தை வந்து எழுபத்தி ரெண்டு மண்டலங்களாக பிரித்தாங்க. ஆறு மண்டலங்களாக பிரித்து எழுபத்தி ரெண்டு பாளையமாக உண்டாக்குனாங்க. அதில் வந்து நம்ம மதுரை, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருநெல்வேலி மூணில் பாளையம் வந்து ஒரு பதினெட்டு பாளையங்களை உருவாக்குனாங்க. அந்த பதினெட்டு பாளையம் மறவர் பாளையங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மறவர்னா அதாவது வீர தமிழர்கள், வீரர்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் வரும். மறவர்கள்ங்கிறத அது அப்படி தான் அர்த்தம் கொள்ளணும். தேவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இதில் வந்து மறவர் பாளையம். இதில் அந்த நெற்கட்டுஞ்செவலை தலைமையிடமாக வச்சு இவர் ஆண்டுக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த முதல் முதல்ல அந்த நாயக்க மன்னர் வந்து யாருன்னா விஸ்வநாத நாயக்கர் அப்படிங்கிறவர் தான் முதல் நாயக்க மன்னர். அவர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பது நாற்பது வரைக்கும் அவர் ஆண்டார். அந்த நேரத்தில் அவர் வந்து அவருடைய ஆட்சி இதில் இந்த மாதிரி பிரித்து கொடுத்தார். இந்த பாளையக்காரர்கள் தோன்றியது இப்படித்தான். இப்போ இன்றைக்கி நம்ம சரித்திரத்தில் இந்திய விடுதலை போரில் பார்த்திங்கன்னா பாளையக்காரர்களோட போர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக ஒரு பெரிய சாப்டராக இருக்கும்.
அந்த சாப்டர் அந்த பாளையக்காரர்கள் கூட வெள்ளையர்கள் போட்ட சண்டை அவ்வளவு சண்டை போட்டிருந்தா நாட்டை வந்து அவங்க வசம் கொண்டு போனாங்க. இவங்க அவ்வளோ வீரமாக போராடினாங்க. இந்த பாளையக்காரர்கள் உருவான வரலாறு விஸ்வநாத நாயக்கர் ஏற்படுத்தி கொடுத்தார். இதில் வந்து அந்த பூலித்தேவனோட இதில் வந்து அர அரச பரம்பரையில் இவர் வந்து பத்தாவது தலைமுறை இந்த பூலித்தேவர். இவரோட அப்பா வந்து சித்திரபுத்திர தேவர், அம்மா வந்து சிவஞான நாச்சியார். இவங்களுக்கு மகனாக இவர் பிறந்தார். இவருக்கு கல்யாணம் ஆனது வந்து இவரோட அக்கா மகளை தான் கல்யாணம் பண்ணார், கயல் கண்ணிங்கிற லட்சுமி நாச்சியார். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மூணு பிள்ளைகள் இருக்காங்க. இதில் வந்து இந்த பூலித்தேவர் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே அவர் வந்து வளர்ந்து வரும்போது பக்கத்தில் எலஞ்சிங்கிற ஊர், அந்த எலஞ்சிங்கிற ஊரில் இருந்து ஒரு சுப்பிரமணிய பிள்ளை அப்படிங்கிறவரை ஒரு ஆசிரியராக வச்சு பாடங்கள் முழுமையாக தமிழ் இலக்கணம், இலக்கியம் இப்படி எல்லாமே அவர் வந்து படித்தார். அவர் கவிதை எழுதுகிற ஆற்றல் உள்ளவர் பூலித்தேவர். அதுக்கப்புறம் ஒரு போர் தளபதிகிட்ட போர் பயிற்சிகளை பூரா படித்தார். யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வளரி இயக்கம், சிலம்பாட்டம், என்னென்ன சுருள் என்ன சுருள் கத்தி பயிற்சி, இப்படி என்னென்ன பயிற்சிகள் உண்டோ அதை அவ்வளவையும் அவர் படித்தார். இது இவ்வளவும் ஒரு பன்னிரெண்டு வயசுக்குள்ளேயே அவர் வந்து கற்று தேர்ந்துட்டார். இவரோட பொழுதுபோக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் புலி வேட்டையாடுறது. வேட்டைங்கிறது இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் புலி வேட்டை ரொம்ப பிடிக்கும். புலி தோல், புலி நகங்கள் இதை கொண்டு அவர் ஆடை ஆபரணங்கள் அணிகிறதுல அவருக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் மக்கள் வந்து பூலித்தேவருங்கிறத புலித்தேவர்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு இவர் புலி மேலே ஒரு பற்றுள்ளவர். இதை வந்து இவங்க அப்பா பார்த்துட்டு மகன் இவ்வளோ வீரமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மகனுக்கு வந்து பன்னிரெண்டாவது வயசுலேயே ராஜாவாக பட்டம் கட்டியிருந்தார். இவர் பிறந்தது ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு. அது இவரோட பன்னெண்டாவது வயசில் இவர் அரசராயிருந்தார். அரசனானால் அவர் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக ரொம்ப திறமையாக நாட்டை நிர்வகிச்சுக்கிட்டு வரார். இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது தான் வெள்ளையர்கள் வந்து முதல் முதல்ல நம்ம இந்தியாவில் வந்து கால் ஊன்றுவாங்க. அப்போ இந்த ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிறவர் வந்து திருச்சியில் வந்து ஆற்காட் நவாப் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு திருச்சி கோட்டையில் ஆங்கிலேயரோட கொடியை ஏற்றி, இனிமேல் பாளையக்காரர்கள்லாம் என்னைய வந்து சந்திக்கணும், எனக்கு வந்து வ வரி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அனுப்புவார். உடனே புலித்தேருக்கு பயங்கர கோபமாயிரும். இது நடந்தது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில்.
உடனே இவர் போயிடுவார் திருச்சிக்கு படையெடுத்து. போய் ராபர்ட் கிளைவை பார்த்து, நீ யார் எங்களுக்கு கேட்குறதுக்கு, நாங்கள் உனக்கு வரி கொடுக்குற மாதிரி இல்லை, ஒரு நெல் ப மணி கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வந்து இவர் வந்து ஜெயிச்சிருந்தார் பூலித்தேவர். ராபர்ட் கிளைவ் தோற்று போயிருந்தான். இவர் வெற்றிகரமாக வந்துருந்தார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் நடந்தது. இது இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து முதல் இதுன்னு சொல்கிறது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த சிப்பாய் கலகம். அதைத்தான் முதல் எழுச்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னோடி இந்த பூலித்தேவரோட இந்த படையெடுப்பு. அதில் இருந்து அவர் ஒரு பதினெட்டு வருஷம் அவருக்கு வந்து ஒரே போராட்டம்தான், போர்கள் தான். ஆங்கிலேயர்கள் விடாமல் அவர் மேலே படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இது நடந்தது. அப்புறம் ஐம்பத்தஞ்சில் ஒரு பெரிய சண்டை. அந்த சண்டை வந்து முதல்ல இங்கே இவங்க நெற்கட்டஞ்சவல்ல நடக்கு, அதுக்கப்புறம் களக்காட்டில், வாசுதேவநல்லூரில், இந்த ரெண்டு இடத்துலையும் பெரிய சண்டை நடக்கு. எல்லாத்துலேயுமே இவர் ஜெயிச்சிடுறாரு. எல்லாம் வந்து வந்து இவங்க தோற்று போகிறாங்க ஆங்கிலேயர்கள். அது அவங்களுக்கு வெறி அதிகமாகுது. அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் ஒரு சண்டை நடக்குது. திருநெல்வேலியில் ஒரு போர் நடக்கும்போது அந்த போரில் வந்து இவரோட பூலித்தேவரோட நெருங்கிய நண்பரை வந்து வெட்டி கொன்றுறாங்க. அதில் இவர் அதிர்ச்சி அடைஞ்சி வருத்தப்பட்டு இவர் திரும்பியிருந்தார். அப்புறம் அதுக்கு ரெண்டு வருஷத்தில் அவர் திரும்ப அதுக்கு பழி வாங்குதார். இப்படி போர் நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து கடைசியில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் அவர் வந்து மரணம் அடைந்தார். அது வரைக்கும் தொடர்ந்து போர் நடக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் பார்த்திங்கன்னா பெரிய மிகப்பெரிய போர். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குரூரமான தளபதி, ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் போர் முறையை பின்பற்றவர் ஆங்கிலேய தளபதி, அவர் தலைமையில் இங்கே போர் படையெடுத்து வராங்க. இவரோட கோட்டையை ஒரு இம்மி அளவு கூட அசைக்க முடியல. பீரங்கி குண்டுனாலையும் எதுனாலையும் ஒரு விரிசல் கூட இவர் இது விழமாட்டாங்க. அதனால இவர் தப்பிக்கிட்டே இருக்கார். ஆனால் ரெண்டு தடவை தோக்கிற நிலை வரும்போது இவர் வந்து உடனே தப்பி போயிடுவார். தப்பி போய் காடுகளில் மலைகளில் இருந்துட்டு ஒரு கொஞ்சம் படை திரட்டிக்கிட்டு திரும்ப வந்து அந்த ஆங்கிலேயர்களை அடித்து விரட்டிடுவார். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுநூ அறநூற்றி அறுபத்தி ஏழில் கடைசி போர். அதில் ஒரு விரிசல் விழுந்துருது கோட்டையில். அந்த ஓட்டை விழ விழ என்ன பண்ணுறாங்கன்னா, களிமண்ணையும் வைக்கலையும் வச்சு வச்சு அந்த ஓட்டையை அடைக்காங்க வீரர்கள். ஒன்றை கொண்டு ஒன்றை கொண்டு அடைக்காங்க. அடைச்சாலும் தொடர்ந்து அந்த இடத்த இவருக்கு குறி வச்சு தாக்கும்போது திரும்ப திரும்ப ஓட்டை விழுது. அதுக்கப்புறம் இந்த வீரர்கள் வந்து பணியலை, அவங்க அவங்க உடலை கொண்டு வச்சு அடைக்காங்க, செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஒருத்தன் விழ விழ அடுத்தவன் போகிறான் அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு. அப்படி நடந்தது போர். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மழை வந்தது. மழை வந்தோடனே அந்த மழையை வந்து காரணமாக வச்சுக்கிட்டு இவர் வந்து மெதுவாக தப்பி போயிடுறார்.
தப்பி போயிருக்கும்போது ஆச ஆங்கிலேயர்கள் வந்து அவருக்கு தேடி எல்லா இடமும் தேடி அவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி நம்ம பாளையங்கோட்டைக்கு கூட்டிகிட்டு வராங்க. இப்போ கூட்டிகிட்டு வரும்போது ஆங்கிலேய படைகள் சூழ இவரை வந்து நடத்தி கூப்பிட்டு வராங்க. அப்போ இவர் சங்கரங்கோயில்கிட்ட வந்தோடனே சொல்கிறாரு, நான் வந்து இந்த சங்கரங்கோயிலில் வந்து சாமி மட்டும் கும்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு கேட்காரு. உடனே ஆங்கிலேயர்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரை சாமி கும்பிட உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே போகும் போகிற வழியில் இவருக்கு ஒரு சித்தர் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னால் நின்று அவர் கும்பிடுறாரு. கும்பிட்டுட்டு அவர் என்ன கேட்காருன்னா, நான் வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட நான் வந்து அவங்க வீரமரணம் அடையணும்னு நினச்சேன், அது எனக்கு முடியலை. ஆனால் நீ இவங்கள்ட்ட கேவலப்படாமல் நான் தன்மானத்தோடு நான் வா சாகணும், எனக்கு அதுக்கு அருள் புரிங்க அப்படின்னு அந்த சித்தர்கிட்ட வேண்டுதல். இந்த சித்தர் வந்து இவரோட பூலித்தேவரோட குரு. நான் அந்த கதையை பின்னால் சொல்கிறேன். அந்த அவரை பற்றிய கதையை நான் பின்னாடி சொல்கிறேன். உடனே குரு வந்து பூலித்தேவருக்கு காட் அவருக்கு மட்டும் காட்சி கொடுப்பார். அந்த சித்தர் காட்சி கொடுத்து என் கூட வா அப்படின்னு கூட்டிகிட்டு அவர் முன்னால் போவார், இவர் பின்னால் போகிறார். பூலித்தேவர் போய் சங்கரங்கோயிலில் போய் சந்நிதியில் நின்ன உடனே அங்கே சாமி கும்பிட்றாங்க. இவருக்கு கை விலங்கெல்லாம் போட்டு கால் விலங்கெல்லாம் போட்டு தான் மன்னரை கூப்பிட்டு வராங்க. அங்கே சந்நிதிக்கு போய் நின்னோடனே ஒரு பெரிய புகை எழும்புது. அதுக்கப்புறம் பார்த்தா இவரோட கை விலங்கெல்லாம் உடையுது. உடஞ்சி விலங்குகள்லாம் உடஞ்சி விழுந்த உடனே இவர் மாயமாக மறைஞ்சிருந்தார். ஒருத்தர் கண்ணுக்கும் தெரியல. எங்கே போனார், என்ன ஆனார், எதுவுமே தெரியல. எல்லாம் தேடிக்கிட்டே இருக்காங்க. இப்படி மறைஞ்சிருந்தார். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் அப்படியே சிவலோக பதவியை அடைஞ்சிட்டாரு, அப்படியே உடலோட சொர்க்கத்துக்கு போயிட்டார் அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அங்கே சங்கரங்கோயிலில் ஒரு அறை இருக்குது. இன்றைக்கி கோயிலில் வந்து அந்த கதவு ஒன்று முன்னால் பூட்டியிருப்பாங்க, பூலித்தேவர் மறைந்த அறை அப்படின்னு சங்கரங்கோயில் கோயிலில் கோமதியம்மன் கோயிலில் ஒரு போர்டு இருக்கும். அதுக்குள்ளே போய் அதிலேருந்து ஒரு சுரங்க வாசல் இருந்தது, சுரங்கம் வழியாக அவர் தப்பிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு இது சொல்கிறாங்க. இந்த ஆங்கிலேயர்கள் என்ன நினச்சி சொல்கிறாங்கன்னா, அவங்க பார்க்காங்க இவர் இப்படி தப்பிட்டாருன்னு தெரிஞ்சால் மற்ற பாளையக்காரங்களுக்கு பயம் இருக்காது அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த யாரோ ஒரு இன்னொரு வீரனை பிடிச்சி போட்டு கொன்று பூலித்தேவனை தீ வச்சு எரிச்சிட்டேன்னு இவருக்கு ஆங்கிலேயர்கள் கதை கட்டி விட்டுருக்காங்க. ஆனால் மக்கள் யாரும் நம்பலை. அவர் வந்து சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு அவங்க நினைக்காங்க. இவர் பூலித்தேவர் இருக்கும்போது நம்ம ஒற்றுமையாக இருந்தால் ஆங்கிலேயர்களை வெற்றி கொள்ளலாம் அப்படின்னு ஏனைய பாளையக்காரர்களெல்லாம் கூட்டணி சேர்ந்து இவர் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு எல்லாருமா சேர்ந்து எதுக்கணுங்கிற ஏற்பாடெலாம் அவர் நிறைய பண்ணார். பாளையக்காரர்களும் ஒத்துழைக்கலை, ஆங்கிலேயர்களும் அவங்களுக்கு அப்பப்போ லஞ்சம் கொடுத்து வச்சு அவங்கள வந்து மனசை மாற்றிட்டாங்க. மாற்றி எல்லோரும் அவங்கவுங்க ராஜ்யம் அவங்கவுங்களுக்கு தங்கினா போதுங்கிற கணக்கில் எல்லோரும் ஒதுங்கிட்டாங்க. கடைசியில் இவர் மாட்டிக்கிட்டார்.
இப்போது நம்ம வந்து பூலித்தேவரோட குருவை பற்றி பார்ப்போம். இவர் வந்து திருவாவடுதுறை ஆதீனம்னு இருக்குது. அந்த ஆதீனத்தோட குரு மடாதிபதி. இவர் வந்து பத்தாவது மடாதிபதி. இவர் வந்து அங்கே இருக்கார். அப்போ வந்துட்டு சங்கரங்கோயிலுக்கு அவர் வாரார். வந்து சங்கரங்கோயிலிருந்து சாமி சந்நிதியிலிருந்து இவர் தவம் பண்ணுவார், கும்பிடுவார், இப்படியே இருந்தார். இப்படி அங்கே இருந்து அங்கே உள்ள பக்தர்கள் வர்ற பக்தர்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போது இந்த பூலித்தேவருக்கு வந்து ஒரு தீராத வயிற்று நோய், வை வலி வந்துடுது, தாங்க முடியாத வயிற்று வலி, குன்ம நோயின்னு சொல்லுவாங்க. அது வந்த உடனே இவர் வந்து எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு கடைசியில் இவர்கிட்ட வந்து குருகிட்ட வந்து கேட்கார். அவர் பேர் சண்முக தேசிகர். கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, அவர் அதை குணமாக்கிடுறாரு. குணமாக்கினோடனே இவர் வந்து அவர் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதையும் பெற்று அவரை வந்து குருவாக ஏற்றுக்கிடுறாரு. இந்த ஆங்கிலேயர்களோடான படையெடுப்பு எல்லாத்துக்குமே இவருடைய யோசனைகள், அவர் அவர் யோசனையை கேட்டு அவர் சித்தர் சொன்னபடியே வழிகாட்டினபடி இவர் செஞ்சார். அதனால தான் இவர் வந்து பதினெட்டு வருஷம், ஏன்னா பரப்பளவில் ஒரு சின்ன இடம், கையளவு இடம், அந்த இடத்த வச்சுக்கிட்டு அவர் க இவங்களை வந்து பதினெட்டு வருஷம் வெள்ளையர்களை கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருக்காருன்னா எப்பேற்பட்ட வீரன்னு யோசிச்சு பாருங்கள். அவர் அப்படி பண்ணியிருக்காரு. பிறகு கொஞ்ச நாள் அப்படி இருந்தோடனே குரு சொல்லியிருக்காரு, தேசிகர், நான் வந்து சமாதி அடையணும்னு நினைக்கேன், ஒரு இடம் செலக்ட் பண்ணு அப்படிங்கார். உடனே இவர் சங்கரங்கோயிலில் ஒரு இடம், அந்த இடம் வந்து இப்போ எங்கே இருக்குன்னா கோயிலுக்கு பின்பக்கம், நம்ம சங்கரலிங்க சுவாமி சந்நிதிக்கு பின்னாடி இருக்குது, வெளிப்பக்கம் ரத வீதியில் இருக்குது. அங்கே ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அதில் வந்து இவருக்கு இந்த சொ பள்ளமெல்லாம் தோண்டி அந்த இதெல்லாம் அவர் சமாதி அடைகிறதுக்குள்ள ஏற்பாடுகள் பூரா இவர் செய்கிறார் பூலித்தேவர். அப்போ அங்கே உள்ள மக்கள் செல்வந்தர்கள், ஊருக்கு மத்தியில் வந்து சமாதி கட்டினா என்ன அர்த்தம், மக்கள் வாழ வேண்டாமா, அது இதுன்னு அவங்க ரொம்ப சண்டை போடுதாங்க. ஆனால் பூலித்தேவரோடுக்கு முன்னாடி எதுவுமே எடுபடலை. அவர் வச்சு சித்தரும் சமாதி அடைஞ்சிருந்தார். இவர் காப்பாற்றிக்கிட்டு இருக்கார் அந்த இடத்த பூலித்தேவர். ம மற்ற செல்வந்தர்களும் விடலை. ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை வருது. ஒரு நாள் ரெண்டு பேரும் சண்டை சண்டைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது சித்தர் வந்து வெளியே வராரு சமாதியில். இது சமாதி இல்லை, நான் வந்து இங்கே சூக்கும ரூபமாக இருக்கேன், ஜீவன் ஜீவன் ஜீவனோடு இருக்கேன், நான் இங்கே இருந்து நான் உங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எதுக்காக நீங்கள் வீணாக சண்டை போடுறீங்க, எல்லோரும் சமாதானமாக போங்க அப்படின்னோடனே ரெண்டு பேருமே சரின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு விலகிருக்காங்க. அவர் அதிலிருந்து அதில் இருக்கார், நிறைய பேருக்கு அருள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கும் சங்கரங்கோயிலில் இந்த ரத வீதியில் சங்கரலிங்க சுவாமிகள் சந்நிதிக்கு பின்னாட அவரோட மடம் சமாதி எல்லாமே இருக்குது. நம்ம இன்றைக்கி போனாலும் பார்க்கலாம்.
அந்த இடத்துக்கு முன்னாடி இருந்து தான் பூலித்தேவர் வந்து கேட்காரு, எனக்கு வந்து ஒரு விடுதலை கொடுங்க, நான் உடலோட சொர்க்கத்துக்கு போகணும், நான் மானத்தோடு வாழணும் அப்படின்னு அவர் கேட்காரு. கேட்ட உடனே சித்தர் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து என் பின்னால் வா அப்படின்னு சொல்லி அவரை கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் சந்நிதிக்கு போன உடனே ஒரு மந்திர கட்டு போட்டு, மந்திரத்தினால கட்டு போட்டு உட்காரு அப்படின்றார். பூலித்தேவர் கீழே உட்கார்றாரு. உன்னை இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து நீ யார் கண்ணுக்கும் தென்பட மாட்டே, மறைஞ்சிருவ, நீ வந்து உயிரோட உடலோட நீ சொர்க்கத்துக்கு போகிற அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிடுவார். பூலித்தேவர் அப்படியே மறைஞ்சிடுறார். இதுதான் ஒரு அவருடைய நாட்டுப்புற பாடல்கள், அவருடைய சரித்திரங்கள், இதிலெல்லாம் இருக்கிறது இந்த இந்த நிகழ்வு தான் இருக்குது. அதே சமயத்தில் அவர் இதுக்குள்ளே போய் ரூமுக்குள்ளே போய் போனாருங்கிறது நம்முடைய பாட புத்தகங்களில் நம்ம கவர்மெண்ட் புக்கிலேருந்து அடித்து கொடுக்குறதுல பூரா அப்படி இருக்குது. ஆங்கிலேயர்கள் வந்து அவரை நாங்கள் எரித்து கொண்டுட்டோங்கிறாங்க. மொத்தத்தில் அவர் மறைஞ்சிட்டார். பூலித்தேவர் வந்து சிவஞானமாக மாறிட்டார் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. இப்படி தான் அவர் மறைஞ்சார். இன்னைய வரைக்கும் அது ஒரு மர்மமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் கண்ணில் படலை. ஆங்கிலேயர்கள் வந்து அந்த கோட்டையை பூரா அதுக்கப்புறம் இடித்து அவங்க வசப்படுத்திக்கிட்டாங்க. இது ஆயிரத்தி அறநூற்றி எழுநூற்றி ஐம்பதில் ஆரம்பித்த போர் தொடர்ந்து இவருக்கு அறுபத்தி ஏழு வரைக்கும் நடத்தினார். அதுக்கப்புறம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றைய பா பாளையக்காரங்க அவங்க கூடலாம் த சண்டை வந்தது. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது. ஒரு மாபெரும் வீரத்துக்கு எடுத்துக்காட்டாக, அதே சமயத்தில் ஒரு பெரிய ராஜதந்திரத்துக்கு இதாக அறிகுறியாக வாழ்ந்தவர். கடைசியில் சிவஞான செல்வராக முழுமையடைகிறார். வள்ளலாருக்கு பிறகு ஜோதியில் ஐக்கியமானது. வள்ளலார் கொஞ்சம் அறைக்குள்ளே போனார், திரும்ப வரலை, மறைஞ்சிட்டார், ஜோதியில் கரைஞ்சிட்டார் அப்படின்னு அவரை சொல்கிறோம். அதே மாதிரி தான் பூலித்தேவரும் அந்த இடத்துல அப்படியே மறையிறார் எல்லார் கண் முன்னாடி. இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பாக்கியத்தை கெட்டு கிடைச்சது பூலித்தேவருக்குள்ளது. அதை பற்றி நம்ம கேட்குறது நம்முடைய பாக்கியம். நம்ம வந்து இந்த விடுதலை போராட்ட வரலாறை நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கிடுதோம். இனிமேல் நம்ம இன்னமும் நம்ம நாடு போகிற போக்கில் நம்ம எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்து வாழணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.